மாப்பிள்ளை பையனா தான் எடுக்கணும். மாப்பிள்ளை பையா? ஏய், என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறியா?
ஹலோ my dear மக்களே, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா ஹெல்த்தியாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என் கசினோட மேரேஜ் function, அப்புறம் நலங்கு வச்சது, அப்புறம் முகூர்த்த கால் போட்டதுன்னு ஒரு 2 டேஸில் நடந்த ஹாப்பியான மூமெண்ட்ஸ் எல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். So just watch it and enjoy. And மறக்காமல் இந்த லவ் பேர்ட்ஸ்க்கு உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் விஷஸை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேரேஜ் டேட் September 4. அதுக்கு முன்னாடி நாள் வீட்டில் இருக்க family மெம்பர்ஸ் மட்டும் வச்சு முகூர்த்த கால் போட்டாச்சு. எப்போவும் மேரேஜுக்கு ஒரு 3 or 5 days முன்னாடி தான் முகூர்த்த கால் போடுவோம். பட் இந்த டைம் அப்படி பண்ணலை. Because மாப்பிள்ளை பையன் வேறு ஒர்க்கில் பிஸியாக இருந்தான். முகூர்த்த கால் போட்டால் சார் வேறு வெளியே விட மாட்டாங்க இல்லையா? மாப்பிள்ளை பையனா வீட்டில் நல்லா செல்ஃப் கேரெல்லாம் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுப்பான்னு பார்த்தா மேரேஜுக்கு 2 நாள் முன்னாடி வரைக்கும் நல்லா ஊரை சுற்றிட்டு தாங்க இருந்தான். இந்த முகூர்த்த கால் போட்டோன்னா டே function மோட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு ஒன்று எல்லாருக்குமே ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். முகூர்த்த கால் போட்டு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பொண்ணுக்கு மாங்கல்யம் ரெடி பண்ணுறதுக்காக அக்கா, நான், அப்புறம் அண்ணி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அது முடிச்சுட்டு ஒரு 11 o'clock போல் பையனுக்கு மாமா சீர் பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால் 2 மாமாவும் வந்து உடுமாலை கட்டி சில ப்ரொசீஜரெல்லாம் செஞ்சுட்டும் இருந்தாங்க. லாஸ்ட்டாக இந்த குட்டி ப்ரோவோட என்கேஜ்மெண்ட்டில் சொன்னதே தாங்க, சாருக்கு இப்போ மேரேஜ் ஆக போகுதுன்னு நம்ப முடியாத ஒரு ஸ்டேஜில் தான் இருந்தேன். அந்த சீர் செய்கிறப்போ மாலை போட்ட உடனே எனக்கு டப்புன்னு மைண்டில் வந்தது, அட இந்த ஆடு கூட வலையில் சிக்கிருச்சே அப்படின்னு தாங்க தோணுச்சு. இந்த வீடியோ September 4 மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. முகூர்த்த டைம் 7:30 to 8:30. Last டைமே அண்ணாவோட மேரேஜ்க்கு முகூர்த்த டைமிங்க்கு போக முடியாமையே போச்சு. பட் இந்த டைம் போயே ஆகணும்னு அப்படின்னு 4 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். கிளம்புற டைம் லைட்டாக ரெயின் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் வேறு நல்லா லாங் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. இந்த ரெயினில் அந்த ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு நடக்கவே டயர்ட் ஆயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு போனால் இந்த மாப்பிள்ளை பையன் ஒரு விஷயம் பண்ணா பாருங்க. தாலி கட்டுற டைம் என்னையும் என்னோடய சிசையும் முடிச்சு போடவே விடலைங்க. இதை இந்த இடத்துல நான் ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும், அதனால தான் சொன்னேன். மேரேஜ் கோவிலில் முடிச்சுட்டு ஹாலுக்கு பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூப்பிட்டு வந்துட்டோம். வர வழியில் 2 பேனர் வச்சுருந்தாங்க. ஒன்று ஏடிஎம்கே, இன்னொன்று டிவிகே. அப்பா ஒரு கட்சி, சன் ஒரு கட்சி, அதனால் 2 வச்சுருந்தாங்க. டெம்பிள்குள்ளே ஃபோன் அலௌடு இல்லை, அதனால் வீடியோ எடுக்க முடியாமையே போச்சு.
ஹாலுக்கு வந்ததுக்கப்புறமா பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுத்து சாப்பிட அனுப்பிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு இட்லி, ஆனியன் தோசை, பொடி தோசை, இடியாப்பம், வடை, அல்வா, அப்புறம் பிரெட் வச்சு பிரியாணியெல்லாம் செஞ்சுருந்தாங்க. மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஊட்டி விடுறதும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஊட்டி விடுறதும் ஒரே லவ்ஸ் தான் போங்க. இன்றைக்கி ஒரு ஆச்சரியம் என்னென்னா, லாஸ்ட் டைம் நம்ம ரெண்டு பிரதர்ஸ் சம்பவமான சம்பவம் வீடியோ எடுத்து சொதப்பிட்டு இருந்தாங்க. பட் இந்த டைம் ரொம்ப சமத்து பிள்ளைங்களாக இருந்தாங்கன்னு தாங்க சொல்லணும். ரிசப்ஷனுக்கு நம்ம குட்டி அண்ணா ரெடி ஆயிட்டானான்னு பார்க்கறதுக்காக அவனோட ரூமுக்கு போயிருந்தோம். ஆனால் அங்கே போய் பார்த்தா அவனையும் ராஜ்னாவையும் தவிர எந்த ஒரு அண்ணாவுமே இல்லை. நாங்கள் ஒரு 3 சிஸ்டர்ஸ் மட்டும்தான் இருந்தோம். எல்லாம் எங்கடா போனீங்க, பையன் கூட இருக்காமங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஃபைனலாக நாங்களே பையனுக்கு டச்சப் எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி அனுப்பிட்டோம். ரொம்ப நாள் கழித்து என்னோடய சிஸ்டர்ஸ் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் இந்த function இல் பார்த்தேன். ரொம்ப நேரம் பேசி மொக்க போட்டு நல்லா ஜாலியாக போச்சுங்க. நம்ம எஸ்பி வேலுமணி சாரையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதனால் அவரும் ரிசப்ஷனுக்கு வந்திருந்தார். எங்கள் வீட்டு பாப்பா வேற நான் கேஷுவலாக இருக்கேன் வீடியோ எடுங்கன்னு சொன்னால் அவள் கேஷுவல் வீடியோவை நீங்களே பாருங்களேன். ஓய் தனுமா, உன்னை நான் கலாய்க்கல, கோவிச்சுக்காத, ஓகே. தென் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன கேக் கட் பண்ணி ஒரு சின்ன செலிப்ரேஷனும் போச்சு. எப்பவும் மேரேஜ் டைம் யாரையாச்சும் ஒருத்தர் தெரிஞ்சால் ப்ராப்ளம் இல்லை. ஒன்று பொண்ணை மட்டும் தெரிஞ்சிருக்கணும், இல்லை மாப்பிள்ளை பையனை மட்டும் தெரிஞ்சிருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் தெரியும்னா அவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி கிஃப்ட்டை யோசிச்சு வாங்குறது கொஞ்சம் டயர்டான விஷயந்தாங்க. பட் இருந்தாலும் நமக்கு பிடிச்ச பர்சனுக்காக வாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. function டைம் டான்ஸ் இல்லைன்னா எப்படி, அதுவும் ரொம்ப சிறப்பாகவே போச்சு. என்ன இந்த லாங் ட்ரெஸ்ஸில் ஆட கொஞ்சம் டாஸ்க்காக தான் இருந்துச்சு. பட் எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டோம்ல. ஆஃப்டர்நூன் லன்ச் டைமில் நாங்கள்லாம் சாப்பிட்டு முடித்தோன்னே தான் லாஸ்ட்டாக பொண்ணு மாப்பிள்ளையே ஃபோட்டோ ஷூட் பண்ணி முடிச்சுட்டு வந்தாங்க. அந்த டைமுன்னு பார்த்து ஃபுட் ரெடி ஆகலை, கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சரியான பசி வேற. மாப்பிள்ளை பையனே போய் கொடுங்க ரெண்டு அப்பளத்தானே வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டே நீ மாப்பிள்ளை பையன்டா அப்படின்னா பொண்ணு வேற அட பசிக்குதக்கா இதெல்லாம் கண்டுக்க கூடாதுன்னு சாப்பிட்டு இருந்தான். சரி ரைட்டு விடு, நீங்கள் சாப்பிட்டு ஃபோட்டோ ஷூட் கண்டினியூ பண்ணுங்க, நம்ம கிளம்புவோன்னு ஒரு சில காரணத்தினால ஊருக்கு கிளம்பிட்டோம். பொண்ணு மாப்பிள்ளைக்கு கேம்ஸ் எல்லாம் வச்சாங்க. அதை பார்க்க தான் முடியாமல் போச்சு. பட் it's okay தான். My dear குட்டி ப்ரோ அண்ட் குட்டி அண்ணி, ஹாப்பி மேரிட் லைஃப். இந்த vlog-ஐ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.